வணக்கம். மொபைல் ஃபோனை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசுகிறத விட அவங்க சேட் பண்ணுறதுக்காக தான் அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய இளைய சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மொபைல் ஃபோனை எடுக்கிறாங்க அப்படின்னாவே அவங்க சேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் மொபைல் ஃபோனும் போய் அவங்க தொடுறாங்க. அதுவும் தூங்கும் போதும் இல்லை சாப்பிடும் போதும் அந்த மாதிரி டைமில் கூட அவங்க மொபைல் ஃபோனை கையில் வச்சுட்டு சேட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இவர்களுக்கு internet பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜிபியே பத்த மாறுது. அப்படி இருக்கும்போது internet பிளானு ஒரு சில நேரத்தில் அவங்களுக்கு தெரியாமலே அந்த பேக் வந்து எக்ஸ்பீரி ஆகிடுச்சு, முடிஞ்சிச்சு அப்படின்னாலும், இல்லை வந்து அவங்க டவர் கிடைக்காத ஒரு ஊரில் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா ரொம்பவே அவங்களாம் கஷ்டப்படுவாங்க. சாப்பிடாம கூட அவங்க இருக்கிறது பெரிய கஷ்டமாக அவங்களுக்கு தெரியாது. ஆனால் சேட் பண்ண முடியலையே அப்படின்ட்டு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இவர்களுக்காகவே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சேட் technology வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு internet இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, recharge பேக் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் மொபைலுக்கு டவரே கிடைக்கல, ஒரு சிக்னல் கூட கிடைக்கல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் உங்களால் சேட் பண்ண முடியும். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா இது போல் பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்ககிட்ட ஒரு மொபைல் இருந்தால் போதும், அதில் சிம் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. Wi-Fi இல்லைனாலும் பரவாயில்ல, internet டுக்கு recharge இல்லைனாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட ஃபோன் நம்பர் இருக்கணும் அப்படின்ட்டும் தேவையில்ல, மெயில் ஐடி இருக்கணும் அப்படின்ட்டும் தேவையில்ல. உங்ககிட்ட ஒரு மொபைல் இருந்தால் போதும், உங்களால் சேட் பண்ண முடியும். அது எப்படி எந்த ஒரு கனெக்டிவிட்டியும் இல்லை, internet டும் இல்லை, சிம் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா அதுக்காக தான் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா BitChat அப்படின்ற ஒரு ஆப்பு. இந்த BitChat ஆப்பு பார்த்தீங்கன்னா எந்த technology யில் ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் மெஷ் network மூலயமா ஒர்க் ஆகுது. இது வந்து முழுக்க முழுக்க ப்ளூடூத் மூலயமா தான் ஒர்க் ஆகுது. பொதுவாக நம்மளுக்கு ப்ளூடூத் பார்த்தீங்கன்னா ஒரு நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபர்கிட்ட மட்டும்தான் கனெக்ட் பண்ண முடியும். அதுவும் ஒரு இருபது மீட்டருக்குள்ளே தான் கனெக்ட் பண்ண முடியும், குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளே மட்டும்தான். அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம வந்து ஒரு லாங்காக இருக்கிற ஒரு டிஸ்டன்ஸ் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நம்ம மெசேஜ் அனுப்ப முடியும்? பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் மெஷ் network மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூடூத் மூலயமாவே ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிற எல்லாரையுமே நம்ம ஒன்றா கனெக்ட் பண்ணி அவங்களுக்குள்ளாரே வந்து சேட் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு technology தான் இந்த ப்ளூடூத் மெஷ் network மூலயமா இந்த ஆப்பில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ப்ளூடூத்தை வச்சு எப்படி அனுப்புறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நியர்பை இருக்கிற எல்லா பீப்புளையுமே வந்து இந்த ப்ளூடூத் மூலயமா கனெக்ட் பண்ணுது. இதை மூலயமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக ப்ளூடூத்து ஒரு குறிப்பிட்ட இருபது மீட்டர் அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்கள எல்லாரையும் ஒரு நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபர்கிட்ட கனெக்ட் ஆகுது, அந்த நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபர்கிட்ட இது வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கும். அடுத்தது இந்த BitChat மூலயமா நம்மளுக்கு என்ன தான் பயனு, எப்படி நம்ம ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துக்குள்ளே மட்டும்தான் இதை வந்து சேட் பண்ண முடியும், இதை வச்சு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காற்று அடித்தாவே பார்த்தீங்கன்னா பவர் கட் ஆகிடும். பவர் கட் ஆகிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா Wi-Fi அந்த மாதிரி நம்மளுடைய ப்ரைமரி internet டே வந்து நிறைய டைம் வந்து யூஸ் பண்ண முடியாது. இல்லை நல்லா கண்டினியூவாக மழை பெய்யுது அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் டவருமே வந்து சரியாக வந்து ஒர்க் ஆகாது, இன்டர்நெட்டும் நம்ம அக்சஸ் பண்ண முடியாது. அந்தமாரி டைமில் நம்ம ஒரு எமர்ஜென்சி கால் கூட பண்ண முடியாது, இல்லை ஒரு எஸ்எம்எஸ்ஸுமே அனுப்ப முடியாது. இந்தமாரி சுச்சுவேஷனில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த BitChat நல்ல உதவியாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து ஒரு ஆற்று பக்கத்தில் பகுதியில் இருக்கிறோம் அப்படின்னா அடிக்கடி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மழை டைமில் வெள்ளம் வரும். அப்போ வெள்ளம் வரும்போது கண்டிப்பாக பவர் கட் ஆகிடும். மொபைல் டவரும் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டூ த்ரீ டேஸு, ஒரு சில டைமு ஒன் வீக் கூட ஆகும், கம்ப்ளீட்டாக வந்து ஒர்க் ஆகாது. அந்தமாரி சுச்சுவேஷன்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நல்ல மழை தண்ணி இருக்கிற இடம், நம்ம உள்ளார மாட்டிட்டு இருக்கிறோன்னா பக்கத்தில் ஒரு பர்சன், அடுத்து பக்கத்தில் அப்படின்ட்டு அந்த சர்க்கிள்குள்ளே நம்ம ஈஸியாக வந்து கனெக்ட் கனெக்டிவிட்டியை உண்டு பண்ணலாம். இது மூலயமாவே பார்த்திங்கன்னா நம்மளுடைய எமர்ஜென்சியோடைய மெசேஜை ஈஸியாக நியர்பை இருக்கிறவங்கக்கிட்ட கொண்டு சேர்க்க முடியும் அந்த மெஷ் network மூலயமா. இதை உங்களை சுற்றி இருக்க வட்டாரத்தில் இருக்கிறவங்கள ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ண முடியும். நம்ம மெசேஜை நம்மளுக்கு யாருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்க அந்த மெஷ் நெட்வொர்க்கில் இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக வந்து அனுப்பலாம். குறிப்பாக எதிர்காலத்தில் மெஷ் நெட்வொர்க்கை பயன்படுத்தி இந்த ப்ளூடூத் மூலியமாகவே பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி சர்வீஸ்லாம் கொடுப்பாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் சென்னையில் நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே சென்னையில் ஒரே இடத்துல கூடியிருந்தாங்க. அந்த டைமில் அங்கே இருக்கிற மெசேஜை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சென்னையில் அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கிற அந்த network டவர் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க internet அக்சஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்தமாரி டைமில் நம்மளுக்கு அந்த BitChat உதவியாக இருந்திருந்ததுன்னா நம்ம அந்த ஏரியாவில் அந்த ஜல்லிக்கட்டில் கலந்துக்கின்னு இருந்த அந்த போராட்டத்தில் பங்கேற்றவங்க எல்லாருக்கும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா இந்த BitChat மூலயமா ஒரு செய்தியை வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த டைமெல்லாம் இந்த மாதிரி ஆப் இல்லை. இந்த மாதிரி ஒரு சில இடத்துல network வந்து ஜாம் பண்ணுறாங்க, இல்லை வந்து பிளாக் பண்ணுறாங்க அப்படின்ற ஏரியாவில் நம்ம இந்த BitChatடை பயன்படுத்தி நம்ம ஒரு ஒரு சில நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது நம்ம இந்த மெஷ் network மூலயமா அனுப்புறதால ஒருத்தவங்களேருந்து மற்றவங்க அப்படியே மாறி மாறி போகிறதால நம்ம அனுப்புகிற மெசேஜை மற்றவங்க படிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி முடியாது. ஏன்னா இந்த ப்ளூடூத் மெஷ் network மூலயமா நம்ம அனுப்புகிற மெசேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா BitChatல எண்டு டு எண்டு வந்து என்கிரிப்டடாக இருக்கும். ஏ பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் எப்படி மெசேஜ் அனுப்புகிறோமோ யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்களுக்கு மட்டும்தான் போகும். மற்ற நடுவில் வந்து அதை ஓப்பன் பண்ணிலாம் படிக்க முடியாது. அந்த மாதிரி என்கிரிப்டடாக இருக்கும். நீங்கள் ப்ளூடூத் மெஷ் நெட்வொர்க்கில் இருக்கும்போது உங்களுக்கு யாராவது மெசேஜ் அனுப்பும்போது அந்த அனுப்புகிறவங்க சப்போஸ் ரிசீவர் அந்த மெஷ் நெட்வொர்க்கை விட்டு வெளியில் போயிட்டா அப்போ அனுப்புனவங்க மொபைல்லே அந்த மெசேஜ் சேவ் ஆகும். எப்போ அந்த ரிசீவர் வந்து திரும்ப network உள்ளார வராங்களோ அப்போ தான் திரும்ப அந்த மெசேஜ் போகும். அதனால் வந்து சேஃபாக நம்ம அனுப்புகிறவங்க கிட்டே தான் சேவ் ஆகும். நடுவில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சென்ட்ரல் சர்வருமே இதில் இல்லை. மற்ற இதுவே பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் அந்த மாதிரிலாம் நடுவில் ஒரு சர்வர் இருக்கும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நெட்வொர்க்கும் இல்லை. அதனால் இதில் சர்வர்லாம் வந்து அவங்க மெயின்டைன் பண்ண முடியாது. ஒரு மொபைல்லேருந்து இன்னொரு மொபைல் இது கனெக்டிவிட்டியை உண்டு பண்ணுறதுக்காக மட்டும்தான் நடுவில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மொபைலை வந்து அந்த சிக்னலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுமோ அவசரம். மற்றபடி இதை வந்து வேறு எந்த சர்வரோ சேவ் ஆகிறதோ அந்த மாதிரி மற்றவங்க மொபைலில் எதுவும் நடக்காது. யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்களுக்கு டைரெக்டாக போகும். அப்போ இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணுறதால எப்பயுமே ப்ளூடூத் வந்து ஆன்லேயே வச்சுருக்கணுமா, இதனால் எனக்கு வந்து அதிக அளவில் வந்து சார்ஜ் வந்து போகும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா இல்லை. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ப்ளூடூத்தை விட பார்த்திங்கன்னா இது லோ லெவல் எனர்ஜியை வந்து கன்சியூம் பண்ணுற ஒரு technology யில் தான் இந்த ப்ளூடூத் மெஷ் network வந்து பயன்படுத்துகிறாங்க. ப்ளஸ் வந்து இது பார்த்திங்கன்னா நம்ம internet டை யூஸ் பண்ணுறதை விட பல மடங்கு சார்ஜ் வந்து கம்மியாக தான் எடுத்துக்கும். இது வரைக்கும் இந்த ஆப்பை பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல சோதனை முறைக்கு பயன்படுத்திட்டு வராங்க. விரைவில் இது வந்து பயன்பாட்டுக்கு வரும். அப்படி இது பயன்பாட்டுக்கு வந்தால் யாரெல்லாம் வந்து பயன்படுத்துவீங்க இங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.